கேட்கலாம். ராஜகுமார், இந்த சிசிடிவி காட்சியில் இடம்பெறும் சம்பவங்கள் புதுச்சேரியில் எங்கு எப்போது நடைபெற்றது? இந்த காட்சிகளினுடைய பின்னணி என்ன? இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் யார்?
புதுச்சேரி பெரியார் நகர் பகுதியை சேர்ந்தவர் இருந்து ஆட்டோ ஓட்டுநரான இவர் மீது அடிதடி, கஞ்சா விற்பனை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ளன. இந்த நிலையில் இவர் நேற்று காலை புதுச்சேரி பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள முத்தமிழ் நகரில் பழுது பார்க்க விட்டிருந்த தனது ஆட்டோவை எடுக்க சென்றுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த 3 மர்ம நபர்கள் அவரை சுற்றி வளைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் ரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த லூர்தை அங்கிருந்தவர்கள் மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் அவருக்கு 8க்கும் மேற்பட்ட இடங்களில் கத்தி குத்து காயங்கள் உள்ளதாலும் உடனடியாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை அளித்து வந்த நிலையில் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் குறித்து புதுச்சேரி உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் கடந்த ஆண்டு பெரியார் நகரை சேர்ந்த ருத்ரேஷ் என்ற வாலிபர் கோவில் திருவிழாவின் போது அவரது மனைவி மற்றும் தாய் கண்முன்னே ஒரு கும்பல் வெட்டி கொலை செய்தது. அந்த வழக்கில் கௌதம், அவரது சகோதரர்கள் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் தற்போது பிணையில் வெளியே வந்திருக்கின்றனர். இதை அறிந்த ருத்ரேஷின் நண்பரான ஆட்டோ ஓட்டுநர் லூர்து கௌதமை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த கௌதம் லூர்து தன்னை கொலை செய்வதற்கு முன்பாக தான் முந்திக் கொண்டு வேண்டும் என்பதற்காக நேற்று காலை தனது நண்பர்களுடன் சேர்ந்து லூர்தை வெட்டி இதுவும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் தலைமறைவாக உள்ள கௌதம் மற்றும் அவரது கூட்டாளிகளை போலீசார் தேடி வரும் நிலையில் தற்போது இச்சம்பவம் குறித்தான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் ஆட்டோ ஓட்டுநர் லூர்தை கௌதம் மற்றும் அவரது நண்பர் துரத்தி சென்று அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு கத்தியுடன் தப்பி ஓடுவதும் பதிவாகி இருக்கிறது. இந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வரும் நிலையில் புதுச்சேரியில் ஆட்டோ ஓட்டுநரை பட்ட பகலில் சுற்றி வளைத்து அரிவாளால் வெட்டும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.